வணக்கம். காங்கிரஸ் கட்சி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையாக ஒரு 5 விஷயங்களை நேற்று அறிவிச்சிருக்காங்க. அந்த 5 விஷயங்களுமே பெண்கள் சார்ந்து இருக்கிறதா நம்மளால் பார்க்க முடியுது. இந்த 5 திட்டங்களுக்கும் பாரதிய ஜனதாவிலிருந்து இதெல்லாம் பண்ண முடியாது, இதெல்லாம் சும்மா பேச்சுக்காக பேசுறது, இதெல்லாம் யாரை ஏமாத்துறதுக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத மாதிரி விமர்சனங்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெண்களுடைய முன்னேற்றம் இந்த நாட்டில் எப்படி இருக்குது, அல்லது பெண்களுடைய பங்களிப்பு இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு எப்படி இருந்திருக்கு, இல்லை இந்த 5 திட்டங்கள் காங்கிரஸ் அறிவித்திருக்கிறதான இந்த 5 திட்டங்கள் இதை மேம்படுத்த உதவியாயிருக்குமா, இல்லை பெண்களுடைய நிலைமை இதே லெவல்ல கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் டேட்டாக்களையும் இன்ஃபர்மேஷனையும் வச்சு காங்கிரஸினுடைய இந்த 5 திட்டங்கள் உண்மையாவே அவங்க சொல்றது மாதிரி பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு உறுதுணையா இருக்க போகுதா, இல்லை மறுபடியும் இது வெறும் ஒரு தேர்தல் வாக்குறுதியாக தான் பார்க்கணுமா அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். முதல்ல நான் எதை சொல்லி ஆரம்பிக்க விரும்புறேன்னா, மோடி 2014 ஆட்சிக்கு வரும்போது அவர் முன் வச்ச ஒரு மிகப்பெரிய டேக் லைன் என்னன்னா, பேட்டி பச்சாஹோ பேட்டி படாஹோ அப்படி. அதாவது இந்த பெண் குழந்தைகளை காப்பாற்றுங்கள், பெண் குழந்தைகளுக்கு கல்வியை கொடுங்கள் அப்படிங்கிறது மாதிரி ஒரு டேக் லைனை வச்சு தான் வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசிட்டோம். அதனால் அதுக்குள்ள டீட்டெயிலாக போகாமல் நான் நேரடியாக இந்த 5 வாக்குறுதிகளுக்கு வந்துடுறேன். இந்த 5 வாக்குறுதிகளில் ஆரம்ப கட்டத்தில் அவங்க முதல் வாக்குறுதியாக சொல்லக்கூடியது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பெண்ணுக்கும், அதாவது ஏழை குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் வீதம் நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசினுடைய அத்தனை வேலை வாய்ப்புகளிலும் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 50% representation in central government jobs அப்படின்ட்டு உறுதியளிச்சிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சி வரப்போறத தேர்தல் அறிக்கையில். அடுத்து மூணாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அங்கன்வாடியில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கும் மாத சம்பளத்தில் ஒன்றிய அரசிடமிருந்து கொடுக்கப்படுற அந்த கான்ட்ரிபியூஷன், ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷனை ரெட்டிப்பாக்குவோம் இல்லை டபுள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. நாலாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு அவர்களின் உரிமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் தேவையான உதவிகளை வழங்கவும் ஒவ்வொரு பஞ்சாயத்திலும் அதிகார மைத்திரி வடிவில் சட்ட உதவியாளர் ஒருவர் நியமிக்கப்படுவார். அதாவது பாராலீகல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு பாராலீகல் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ப்ராமிஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க காங்கிரஸ் கட்சி. ஐந்தாவதா சாவித்திரிபாய் பூலே விடுதி அப்படின்னு சொல்லி இந்திய அரசு நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்ட தலைமையகங்களிலும் குறைந்தபட்சம் ஒரு பணிபுரியும் பெண்கள் விடுதியை உருவாக்கி நாடு முழுவதும் இந்த விடுதிகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முதலாவது ஸ்கீம், ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய். இரண்டாவது ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு பணியிடங்கள்ல 50% இடஒதுக்கீடு. மூன்றாவது, அங்கன்வாடி பணியிடங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ஒன்றிய அரசினுடைய கான்ட்ரிபியூஷனை ரெட்டிப்பாக்குறது. நாலாவது, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு பேராலீகலை அப்பாயிண்ட் பண்றது, அதாவது சட்ட உதவியாளர் ஒருத்தங்களை அப்பாயிண்ட் பண்றது. ஐந்தாவது, எல்லா மாவட்டத்திலையும் பெண்களுக்கு வேலை பார்க்கும் பெண்களுக்கு ஒரு விடுதி ஒன்று அமைக்கப்படும், அதனுடைய எண்ணிக்கை இரட்டிப்பாக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் காங்கிரஸ் 5 வாக்குறுதிகளை இந்த தேர்தலுக்கு பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த வாக்குறுதிகளை ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னைக்கு பெண்களுடைய நிலை என்னவா இருக்கு, ஏன் இந்த 5 வாக்குறுதிகளை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்தியா பாலின பாகுபாடு பார்ப்பதில், அதாவது ஜெண்டர் கேப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ஜெண்டர் கேப் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, Global gender gap report 2023 படி இந்தியா 127வது இடத்துல இருக்கு. அதுல மொத்தமா இருக்கக்கூடிய நாடுகளே வெறும் 146 தான். அதுல இந்தியாவினுடைய பொசிஷன் நீங்க பார்த்தீங்கன்னா 127. அதுல நமக்கு மேல யாரெல்லாம் இருக்கான்னு பார்த்தா ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. யாரெல்லாம் நமக்கு மேல இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீலங்கா, நேபாள், மியான்மர், மால்தீவ்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் இந்தியாவை விட ஆண் பெண் பாலின வேறுபாடுல சிறந்து விளங்குறதா குளோபல் ஜெண்டர் ரிப்போர்ட் 2023 சொல்லுது. அதோட நிக்கல, labour force participation of women, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் இல்ல தொழிலாளர்கள் படைன்னு சொல்லுவோம் இல்லையா, லேபர் ஒர்க் ஃபோர்ஸ், அதுல பெண்களுடைய பங்களிப்பு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் 28% தான் இருக்கு அப்படின்னு 2022 வந்த வேர்ல்ட் பேங்கோட டேட்டா ஒன்று சொல்லுது. இந்த 28% அப்படின்றது 2007, 2008 அல்லது UPA 1 அரசு கூட கம்பேர் பண்ணீங்கன்னா 2% கம்மி அப்படின்றது, இல்ல 2% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன், அதாவது சர்வதேச தொழிலாளர் அமைப்பு, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியா மட்டும் அவங்களுடைய ஒர்க் ஃபோர்ஸை, லேபர் ஒர்க் ஃபோர்ஸை தொழிலாளர் பங்களிப்புல பெண்களுடைய பங்களிப்பை ரெட்டிப்பாக்குனாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பொருளாதாரம் இப்ப 7.5% உயர்ந்துகிட்டு இருக்கிறதுல இருந்து 9% 2025க்குள்ளேயே உயர்ந்துடும். அதுவும் இல்லாம இந்தியாவினுடைய GDP $700 billion ஆயிருக்கும் 2025ல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்தியாவினுடைய லேபர் ஒர்க் ஃபோர்ஸ்ல பெண்களுடைய பங்களிப்பை இந்தியா ரெட்டிப்பாக்கினால், அதாவது இப்போ இருக்கக்கூடிய 28ல இருந்து 56% நாம் அடைந்தாலே இந்தியாவினுடைய பொருளாதாரம் 7.5% வளர்ச்சியிலிருந்து 9% வளர்ச்சிக்கு அதிகரிக்கும். இந்தியாவினுடைய GDP $700 billion US டாலராக 2025லேயே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் ஒரு அறிக்கையை ஒன்று முன்வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய காங்கிரஸ் உடைய வாக்குறுதி ஒண்ணு என்னன்னா, எல்லா பெண்களுக்கும், அதாவது ஏழை பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கிறதா அறிவிச்சிருக்கிறாங்க. இத ஆங்கிலத்துல என்ன சொல்லி அழைப்பாங்க அப்படின்னா UBI அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த UBI scheme இத 2011ஆம் ஆண்டு யூனிசெஃபிடமிருந்து நிதி வாங்கி இந்த UBI ஸ்கீமை இந்தியால ஒரு சோதனை ஓட்டம் ஒன்று நடத்தி பார்க்கறாங்க. அந்த சோதனை ஓட்டத்தோட முடிவுல என்ன வந்திருக்குன்னா, இதுல பெண்களுக்கு அவங்களுடைய நோய்கள் குறைந்திருக்கு ஒண்ணு, ஸ்கூல் அட்டண்டன்ஸ் அதிகமாகி இருக்கு, அண்ட் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி, அதாவது பொருளாதார நேர்த்தி அல்ல பொருளாதார ஸ்திரத்தன்மையை அவங்க அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்னு வேலை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இதை விட முக்கியமா அவங்க ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. என்னன்னா, இதுல எங்கேயுமே ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகரிக்கல. அதாவது மது உட்கொண்டதோ இல்ல மதுவினுடைய வியாபாரம் அதிகமானதோ இதுல எங்கேயுமே அதிகரிக்கல அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இதை ஏன் இதோட ஒன்றிணைச்சு பாக்குறாங்கன்னா, நம்ம குறிப்பா இந்த மாதிரி மக்களுடைய கையில டைரக்டா கொண்டு பணத்தை கொடுக்கும்போது வைக்கப்படுற ஒரு விமர்சனம் என்னன்னா, பெண்களுக்கு நீங்க காசு கொடுக்கும்போது அதெல்லாம் எடுத்துட்டு போய் அவங்க ஆண்கள் குடிச்சு தீர்த்துருவாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கள் குடிச்சு தீர்த்துருவாங்க, இதெல்லாம் போங்கான ஸ்கீம் அப்படின்னு சொல்லி இது போன்ற UBI இல்ல UBI ஸ்கீம்ஸோ இல்ல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸோ அனௌன்ஸ் பண்ணும்போதெல்லாம் குறிப்பா வைக்கப்படக்கூடிய விமர்சனம் இது. அதனாலதான் நான் அந்த வேர்ல்டு பாப்புலேஷன் ரிவ்யூல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த 2011 சோதனை ஓட்டத்தினுடைய முடிவில் அவங்க அந்த ஆல்கஹால் கன்சம்ஷன் அதிகரிக்கல அப்படின்னு தெளிவா குறிப்பிடுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் இந்த விமர்சனத்தை கவுண்டர் பண்றதுக்காக தான் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இதுக்கு பிறகு இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லேபர் ஃபோர்ஸ்ல விமனோட பார்ட்டிசிபேஷன் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். அப்ப 28% தான் இருக்கிறாங்கன்னா அந்த நம்பரை நம்ம இன்னும் பிரேக் டவுன் பண்ணி பார்க்கும்போது நம்மளை அதிர்ச்சி அடைய வைக்கக்கூடியதான விவரங்கள் எல்லாம் நமக்கு வெளியே வருது. என்ன வருதுன்னா, இந்தியா இதுவரைக்கும் ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஒரு பெண் கூட இந்திய உச்ச நீதிமன்றத்தில் இதுவரைக்கும் இருந்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய செய்தி நமக்கு வெளியே தெரிய வருது. அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் 2023 தேதி படி வெறும் 3 பெண் நீதிபதிகளே இந்திய உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விவரமும் நமக்கு வெளியே தெரிய வருது. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில பெண்களுடைய லேபர் ஃபோர்ஸ் அதிகமா பயன்படுத்தப்படுது விவசாயத்துக்கு மட்டும்தான். கிட்டத்தட்ட 62.9% பெண்களுடைய லேபர் ஃபோர்ஸ் விவசாயத்துக்கு பயன்படுத்தப்படுறதா ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது. அப்புறம் நீங்க பாக்குறீங்கன்னா இந்தியால 18.2% போர்டு, அதாவது ஒரு ஐடி கம்பெனியோ இல்லை ஒரு கார்பரேட் கம்பெனியோ எடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு போர்டுன்னு சொல்லி ஒன்று வச்சிருப்பாங்க, ஒரு எக்ஸிக்யூட்டிவ் போர்டு இருக்கும். அந்த எக்ஸிக்யூட்டிவ் போர்ட்ஸ்ல பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் இல்ல பெண்களுடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வெறும் 18.2% மட்டுமே இருக்குதுன்னு ஒரு டேட்டா ஒன்று சொல்லுது. அதுக்கு பிறகு அதை இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா சயின்ஸ் செக்டார், லைஃப் சயின்சஸ் செக்டார்ல மட்டும்தான் பெண்களுடைய பிரதிநிதித்துவம் 24% இருக்கு. அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரதிநிதித்துவத்தில் அதிகமான பிரதிநிதித்துவமாக இருப்பதாக நமக்கு டேட்டா சொல்லுது. அதே மாதிரி அதிகப்படியான, அதாவது இன்னைக்கு வந்து IT company எல்லாம் வளர்ந்துருச்சு, பெண்களும் ஆண்களும் சமமாயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சோசியல் மீடியால நிறைய பேர் கூவிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். அந்த டெக் இண்டஸ்ட்ரியில ரெப்ரசன்டேஷன் ஆஃப் விமன் எவ்வளவு இருக்குன்னா 34% இருக்கு. ஆனா இதுல அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு உண்மை என்னன்னா 34% பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்தாலும் எக்ஸிகியூட்டிவ் பொசிஷன்ஸ் சொல்லி போகும்போது, அதாவது ஒரு CEO, CFO, CTO, CMO அப்படிப்பட்ட பொசிஷன்ஸுக்கு போகும்போது அந்த 34% அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர் என்னவாகுதுன்னா வெறும் 8.9% குறையுது. அதாவது 34% எங்க இருக்கு, 8.9% எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெண்கள், அதாவது ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் ஒரு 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 பாயிண்ட்டுக்கு மேல வளர விடாமல் அல்லது அவர்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ராப்ட் ஆகிறத இல்ல களவாடப்படுறத நம்மளால இங்க தெள்ள தெளிவாவே பார்க்க முடியுது. இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது ரெண்டு பேரை நான் இங்க முக்கியமா உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்னு நான்சி ஃப்ரேசர். நான்சி ஃப்ரேசர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்களுக்கு காலகாலமாக இழைக்கப்பட்ட தீங்குகளை சரி செய்யணும்னா அதுக்கு 3 ஆப்ஷன் அவங்க முன் வைக்கிறாங்க. 3 ஆப்ஷன் சொல்றதை விட பிலாசபிக்கலா ஒரு 3 பாயிண்ட்ஸ் அவங்க முன் வைக்கிறாங்க. அதுல ஒன்னு ரெப்ரசன்டேஷன், ஒன்னு ரீடிஸ்ட்ரிபியூஷன் அண்ட் ரெக்கக்னிஷன் அப்படின்னு சொல்லி 3 பாயிண்ட முன் வைக்கிறாங்க. ரெப்ரசன்டேஷன்னா பிரதிநிதித்துவம், ரீடிஸ்ட்ரிபியூஷன்னா மறுபகிர்வு, ரெக்கக்னிஷன்னா அவங்களுக்கு தேவையான இல்லை அவங்களுடைய பிரதிநிதித்துவத்தையோ இல்லது அவங்களுடைய அதிகாரத்தையோ உறுதிப்படுத்துவது தான் வந்து ரெக்கக்னிஷன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு இன்னொரு பர்சனை பத்தி நான் சொல்லணும். அவங்களோட பேர் வந்து கிளாடியா கோல்டின். கிளாடியா கோல்டின் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இவங்க தான் சமீபத்துல பொருளாதாரத்துக்கு நோபல் பிரைஸ் வின் பண்ணக்கூடிய பெண்மணி. வரலாற்றிலேயே ஒரு பெண்மணியாக நோபல் பிரைஸை வின் பண்ணது, பொருளாதாரத்துக்கு வின் பண்ணது கிளாடியா கோல்டின் தான் முதல் முறை வின் பண்ணியிருக்காங்க. இவங்க யூ ஷேப்ட் தியரி அப்படின்னு சொல்லி ஒரு தியரியை முன் வைக்கிறாங்க. அந்த தியரியை முன் வச்சுட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அக்ரிகல்ச்சர் இருக்கும்போது, விவசாயம் இருக்கும்போது பெண்களுடைய லேபர் ஒர்க் ஃபோர்ஸ் கான்ட்ரிபியூஷன் கம்மியா இருக்கு. அதுக்கு பிறகு சர்வீஸ் செக்டர் வரும்போது பெண்களுடைய லேபர் ஒர்க் ஃபோர்ஸ் கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருக்கு. ஸோ டிமாண்ட் அண்ட் சப்ளை மாதிரி தான் பெண்களுடைய ஒர்க் ஃபோர்ஸ் கான்ட்ரிபியூஷன் இருந்திருக்கு. ஆனால் எப்போதெல்லாம் பெண்களுடைய கான்ட்ரிபியூஷன் ஒரு எக்கானமிக்கு இருக்குதோ, எப்போதெல்லாம் பெண்கள் அதிகமாக பொருளாதாரத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்களோ, பங்களிச்சிருக்காங்களோ, அப்பெல்லாம் அந்த பொருளாதாரம் மேல போயிருக்கு, வளர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தியரியை கிளாடியா கோல்டின் முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க குறிப்பா இன்னொரு விஷயமும் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பெண்களுடைய பங்களிப்பு குறைவா இருக்கிறதுனால ஆண்கள் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆண்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்களால குடும்பத்துல கவனம் செலுத்த முடியறது இல்ல. அதே நேரம் பெண்கள் ஓடவே முடியாம தேங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிளாடியா கோல்டின் முன் வைக்கிறாங்க. இதுதான் நம்ம பேட்ரியார்கின்னு சொல்லி அடிக்கடி பேசவும் செய்வோம். இந்த பெண்களுடைய பங்களிப்பு குறைவாக இருக்கிறதுனால ஆண்கள் அவங்களுடைய பணியில மட்டுமே கவனம் செலுத்துவதையும் பெண்கள் அவங்களுடைய வீட்டுக்குள் அடங்கி இருப்பதுமான ஒரு சூழ்நிலையும் இருக்கு. இதனால இந்திய பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய முடியாம கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கட்டுப்படுத்துதல் தான் இந்த 5 திட்டங்களும் காங்கிரசினுடைய இந்த 5 வாக்குறுதிகளையும் அட்ரஸ் பண்றதா நான் பார்க்கிறேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் கையில நீங்க காசு டைரக்டா கொண்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அன்எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்து அவங்களுடைய இல்னஸ் குறைகிறதுல இருந்து எல்லா இடத்தையும் நம்மளால அட்ரஸ் பண்ண முடியறதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த யூபிஐ ஸ்கீம்ன்றது பல மேலை நாடுகள்ல இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இன்னும் 2018-19 2019 தேர்தலில் அந்த கட்சியினுடைய முன்னாள் நிதியமைச்சராக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் கூட இந்த யூபிஐ ஸ்கீமை பத்தி அவங்க பேசியிருப்பாங்க. அப்போ இது எல்லாவற்றையும் நம்ம வச்சு பார்க்கும்போது இந்த 5 திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்பட்டால், இந்த 5 திட்டங்களும் காங்கிரஸ் வாக்குறுதி கொடுத்திருப்பது போல உண்மையாகவே அவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா 2025லோ இல்ல 2030லோ நாமும் 50% இல்ல அதுக்கும் மேலான பெண்கள் லேபர் ஃபோர்ஸுக்கு கான்ட்ரிபியூட் பண்றதையும் ஆண்களும் பெண்களும் நிகராக வாழக்கூடிய ஒரு சமூகத்தை நம்ம அடைய முடியும் அப்படின்னு நம்மளால நம்புறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இங்க இருக்கு. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லி முடிக்க விரும்புறேன். 1950ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நெஹ்ரு அவர்கள் அன்னைக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது எல்லா சீஃப் மினிஸ்டருக்கும் ஒரு லெட்டர் ஒன்று எழுதுறார். அந்த லெட்டர்ல அவர் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, இந்தியாவில் ஆல்மோஸ்ட் 50% பாப்புலேஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேர்தலில் முன்னுரிமை அளிக்கப்படணும். அதாவது இது 51ல அவர் எழுதக்கூடிய லெட்டர்ல அவர் குறிப்பிடுறாரு, பெண்களுக்கு 52 53ல நடக்கக்கூடிய தேர்தலில் முன்னுரிமை கொடுக்கப்படணும்னு சொல்லி எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஒரு கடிதம் எழுதுகிறார். ஆனால் அந்த கடிதம் எழுதப்பட்ட பிறகும் பெண்களுடைய பங்களிப்பு குறைவாக இருப்பதை பார்த்துக்கிட்டு ஜவஹர்லால் நெஹ்ரு அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். 50% இருக்கக்கூடிய பெண்களுடைய பங்களிப்பை உதாசீனப்படுத்திவிட்டு ஒரு நாடு முன்னேற முடியும் என்று நினைக்குமானால் அதை விட மிகப்பெரிய அறிவிலித்தனம் உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு ஜவஹர்லால் நெஹ்ரு அவர்கள் குறிப்பிட்டதை நம்மளால பார்க்க முடியுது. அங்கிருந்து தான் இந்த 5 திட்டத்தையும் காங்கிரஸ் டிரைவ் பண்ணியிருக்கா. இல்ல இந்த 5 திட்டம் வருங்காலத்துல ஆண் பெண் பாலின வேறுபாடை குறைக்கிறத நம்மளால பார்க்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் இது ஒரு நல்ல முடிவாக தான் நமக்கு தெரியுது. இது பெண்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நிறைவு பெறுகிறேன்.